Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறது தம்பியோட பர்த்டே வீடியோவும் அண்ட் ஒரு கேஷுவலான ஈவினிங் ரொட்டீனும் வந்துட்டு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஃபுல்லாக வந்துட்டு வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மார்னிங் எப்பயுமே நான் வந்துட்டு கொஞ்சம் ஏர்லியராக எழுந்திரிச்சனாலே எனக்கு அந்த பால்கனி தான். அப்படியே போய் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது நின்று பார்த்தேன் அப்படின்னாலே எனக்கு அப்படியே மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். நாங்கள் கொஞ்ச நேரம் சில் பண்ணிகிட்டு இருக்கும்போதே தம்பி இந்த சைடு எழுந்துட்டாங்க. எழுந்துட்டு அப்படியே தூக்கத்திலே உட்காந்துருக்கான். நீங்கள் லிட்ரலி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ ஒரு தூக்கத்தில் உட்காந்துருக்கான். அவ்வளோ வந்து ஏர்லியராக எந்திரிக்க மாட்டான் அவன். அதனால நானுமே அன்னைக்கு கொஞ்சம் தம்பிக்கு பர்த்டே, அதுவும் இல்லாமல் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்துக்கு மட்டும்தான் எழுந்தேன். இல்லாட்டினா கொஞ்சம் நானும் நல்லாவே தூங்கி தான் எழுந்திருப்பேன். தம்பிக்கு கொஞ்சம் விஷ் பண்ணிவிட்டு thanks சொல்லு தம்பி அப்படின்லாம் சொல்லிவிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து தம்பியோட செகண்ட் பர்த்டே. ஃபஸ்ட்டு பர்த்டே வீடியோலாம் நான் போடலை, பட் அது வந்துட்டு எடுத்து வச்சுருந்தேன். பட் என்னால் போட முடியல. அப்போ வந்து நான் யூடியூப் நிறையா வந்து வீடியோஸ்லாம் நான் ஷேர் பண்ணலை அதுக்காக. ஸோ செகண்ட் பர்த்டேயாவது கண்டிப்பாக நம்ம ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்துட்டு எடுத்திருக்கேன். மார்னிங் ஆஸ் யூஷுவல் எப்போயுமே காஃபி தான் குடிப்போமா. எழுந்த உடனே காஃபியெல்லாம் போட்டு குடித்ததுக்கப்புறமா தம்பிக்கும் பாலாற்றி கொடுத்துட்டு கடைக்கு போகிற வேலை இருந்தது. அன்றைக்கி வந்து கொஞ்சம் மெனு வந்துட்டு பிரியாணி கொஞ்சம் சைட் டிஷ் எல்லாமே செய்கிறதுனால வீட்டில் நானே தான் செஞ்சேன். வெளியிலலாம் எங்கேயுமே வந்துட்டு சொல்லி வச்சோ இல்லை ஆள் வர வச்சோலாம் எதுவுமே பண்ணலை. நான் ஒரே ஆளாக தான் எல்லாத்தையுமே நான் பார்த்தேன். அதனால கொஞ்சம் வேகமாக எழுந்து காஃபி மட்டும் குடிச்சிட்டோம்னா தான் நம்ம உடம்பு தாங்கிக்குமே எல்லா வேலை பார்க்குறதுக்குமே. அதனால் காலையில் எழுந்த உடனே காஃபியை மட்டும் கொஞ்சம் வேகமாக போட்டு குடிச்சிட்டு கடைக்கு தான் கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அன்னைக்கு வந்துட்டு நான் மெனு என்ன போட்டு வச்சுருந்தேன் அப்படின்னா, சிக்கன் பிரியாணி வந்துட்டு மெயினாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐடியா பண்ணி போயிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இறால் பிரியாணி போடலான்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் அது வந்துட்டு கொஞ்சம் எங்கள் வீட்டில் இருக்க ஒரு சில பேர் சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால அப்படியே டோட்டலாக மாற்றியாச்சு. சரி, சிக்கன் பிரியாணினா எல்லாருமே சாப்பிட்டுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு மீன் மார்க்கெட்டுக்கு போய் என்னென்ன தேவையோ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இறால் வந்துட்டு தான் நான் ஃபஸ்ட்டு வாங்க போனேன். ஏன்னா அது தொக்கு மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறால் வாங்க போனோம். அங்கே போன உடனே எனக்கு வஞ்சரம் மீன் வந்துட்டு இருந்தது. வஞ்சரம் மீன் அன்னைக்குன்னு பார்த்து கொஞ்சம் ரேட்லாம் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால சரின்னு சொல்லிட்டு வஞ்சரம் மீன் வந்துட்டு ஒரு கிலோவும் இறாலும் தான் வாங்கிட்டு வந்தாச்சு. அன்றைக்கி நடந்த இன்னொரு பியூட்டி என்ன தெரியுமா? நான் கடைக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது அன்றைக்கி ஃபுல் டே சடவுனுன்னு சொல்லிட்டு. எனக்கு உண்மையாகவே மனசே அப்படியே நின்று போயிடுச்சுன்னு தான் சொல்லலாம் எனக்கு. ஏன்னா நமக்கு நம்ம வந்து எல்லாரையுமே இங்கே சாப்பிட இன்வைட் பண்ணியிருக்கோம். அண்ட் ஆல்சோ அன்னைக்கு வந்துட்டு நான் ஆஃப்டர்நூனே கேக் கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டும் பிளான் போட்டு வச்சாச்சு.
பார்த்தா எனக்கு சடவுன்னுன்னொடனே எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. சரி எதையோ பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அரைக்கிற வேலை இதெல்லாம் எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக ஆல்ரெடி இருந்தது. அப்படியே இல்லைனாலும் நான் இடிக்கல்ல இடித்து நான் பண்ணிக்குவேன். எனக்கு சமைக்கிறதுல ஒரு பிரச்சனையுமே இல்லை. கரண்ட் இல்லாமல் சமைக்கிறதுல எனக்கு பிரச்சனையே கிடையாது. பட் வீட்டுக்கு வரவங்களாம் வேர்வையோடு உட்காந்துட்டு இருப்பாங்களே, வீட்டில் ஒரு லைட்டு கூட இல்லையே, ஃபேனு கூட இல்லையேங்கிற கவலை தான் எனக்கு ரொம்பவே இருந்தது. ஸோ எனிவே வந்தவங்க எல்லாருமே ரொம்பவே எனக்கு வந்துட்டு எப்படி சொல்கிறது சப்போர்ட்டிவாக இருந்து அதனால ஒன்றும் இல்லைன்னு குழந்தைய தூக்கிட்டுலாம் வந்திருந்தாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எனக்காக போனாங்க. அவங்க எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நன்றி சொல்லணும் சொல்லப்போனால். ஃபைனலி சமையல் எல்லாமே நான் முடிச்சதுக்கப்புறமா கேக் கட்டிங்க்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கேக் கட்டிங்க்கு அந்த ஒரு இடத்த நான் சூஸ் பண்ணுறதுக்கு தான் அவ்வளோ பாடுபட்டுட்டோம். எங்கனக்குள்ளடா வச்சு கேக் வெட்டுறது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு வழியாக எல்லாத்தையுமே வச்சு ஃபைனலாக கேக்கும் கட் பண்ணியாச்சு. ஃபைனலி தம்பிக்கு வந்துட்டு டூ இயர் முடியுது. ஒன் இயர் முடிஞ்சப்போ என்னால் தாங்க முடியல. ஸோ எனிவே அதெல்லாம் அது கடந்து தானே போகணும். நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தப்போ கூட நான் இதை சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போ கூட ஒரு சிஸ்டர் வந்துட்டு ரொம்ப அப்படியே எனக்கு மனசு டச்சிங்காக வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பெரிய பிள்ளை ஆனாலுமே நீங்கள் தூக்கி கொஞ்சலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. பட் அப்போ உள்ள மாதிரி பிள்ளைங்க இல்லையே இப்போல்லாம். இருந்தால் தம்பி இப்போயே வந்துட்டு கொஞ்சம் அப்படியே முத்தங்குடுறா தம்பி அப்படின்னா கொஞ்சம் வெக்கப்படுறாப்புல. ஸோ அது மாதிரி குழந்தைங்க வளருதுங்க. எனிவே குழந்தைங்க வளர்ந்து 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 போனால் தானே அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கும் போக முடியும். ரொம்பவே ஒன்று ஹாப்பியாக சந்தோஷமாக கொண்டாடி முடிச்சுட்டு அப்படியே லஞ்சுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அன்றைக்கி வந்துட்டு மெனு பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் பிரியாணி, எக்கு, ரைத்தா, அப்புறம் மீன் வறுவல், அப்புறம் வந்துட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், இறால் கிரேவி, அப்புறம் ஈரல் கிரேவி. நைட்டே குலோப் ஜாமுன் கொஞ்சம் பண்ணி வச்சுருந்தேன். அதனால டெசர்ட்டுக்கு வந்துட்டு குலோப் ஜாமுன் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் போட்டு எல்லாத்தையுமே செஞ்சு வச்சாச்சு. உண்மையாகவே டேஸ்ட் எல்லாமே நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா எல்லாருமே வராங்க, எப்படி சாப்பாடு வருமோ வராதோன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். பட் எல்லாமே நல்லா வந்ததில் எனக்கு கொஞ்சம் சந்தோஷம்தான். தம்பி வந்துட்டு கேக்லாம் வெட்டினதுக்கப்புறமா வெளியே அவங்க பாட்டிங்க கூட விளையாண்டுக்கிட்டு இருந்தா. நாங்கள் இந்த பக்கம் இந்த ஒர்க் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு சிறப்பாக அந்த நாள் போச்சு. இந்த வீடியோ வந்துட்டு நான் ரொம்பவே டேஸ்க்கு முன்னாடி எடுத்து வச்சுட்டேன். பட் என்னால் அப்லோட் பண்ணவே முடியலை. ஸோ இன்றைக்கி வந்துட்டு இதைய கூடயே சேர்த்து இதையும் அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சப்பாத்தியும் சப்பாத்திக்கான சைட் டிஷ்ஷும் இதில் வந்துட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ வீட்டில் நீங்கள் நிறையா பேர் வந்துட்டு கேட்டிருந்தீங்க, எல்லா மாவுமே நீங்கள் வெளியே தான் வாங்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அஃப்கோர்ஸ் இல்லை, நான் வந்துட்டு இந்த கோதுமை மாவு இதெல்லாம் வந்துட்டு எனக்கு ரேஷனில் கொடுப்பாங்கல்ல, அதை நல்லா கழுவி காய போட்டுட்டு கடை இதில் ரைஸ் இருக்கு, ரைஸ் மில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயே அரைச்சி நான் வச்சுக்குவேன். நம்ம வந்து வெளியில் வாங்குறதும் ஒன்று தான், இங்கே நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டாலும் அதுவும் நீட்டாக தான் இருக்கும். அது மாதிரி நல்லா அந்த ரைஸ் மில்லை அரைச்சிட்டு வந்த உடனே நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. அதே மாதிரி இந்த மாதிரி சளிச்சு எடுத்துக்கோங்க. அப்போனா இந்த மாதிரி குருணை இருக்கிறதெல்லாம் வெளியே வந்துடும். சப்பாத்தி அப்போ வந்து நல்லா சாஃப்டாக வரும். சப்பாத்தியாக இருந்தாலும் பூரியாக இருந்தாலும் அவ்வளோ சாஃப்டாக, பூரியாக இருந்தால் நல்லா உப்பி நல்லா வரும். அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி சப்பாத்தி மாவு நீங்கள் எடுக்கும் பொழுது உப்பு போட்டுட்டு அது கூட கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு லைட்டாக பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா லைட்டாக சூடாக இருக்க மாதிரி தண்ணி வந்துட்டு சேர்த்து பிணைஞ்சிட்டிங்க அப்படின்னா உடனே கூட நம்ம சப்பாத்தி போடலாம். அதாவது ஊற வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போது சப்பாத்திக்கு வந்துட்டு ஒரு சைட் டிஷ் வந்துட்டு நான் ஷேர் பண்ணிக்கிறேன் உங்கள் கூட. இது வந்துட்டு White kurmaன்னு கூட சொல்லலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தின்னு இல்லை, நீங்கள் வந்துட்டு இட்லி, தோசை எல்லாத்துக்கூடையுமே வச்சு இதை சர்வ் பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்கும். அதுக்கு வந்துட்டு நான் ஒரு பேனில் கடலை எண்ணெய் வந்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அது கூட சோம்பு, குட்டி குட்டியாக நறுக்குன பூண்டு, அது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா லைட்டாக அது வந்துட்டு பொரிஞ்சு வரட்டும் பூண்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்ச வெங்காயம், அது கூட ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவும் நல்லா கீறி போட்டுக்கோங்க. இதுக்கு மெயினாக நான் வந்துட்டு சேர்க்குறது இந்த புதினா. கண்டிப்பாக சேர்த்து பாருங்கள், அது அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். தக்காளியும் உப்பையும் போட்டு அந்த பக்கம் இருக்கட்டும். இந்த சைடு வந்துட்டு தேங்காய், சோம்பு, இஞ்சி, பூண்டு, மிளகா, முந்திரி இது நாலத்தையும் போட்டு, முடிஞ்சால் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு, இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு அந்த நல்லா வெந்துட்டுருக்கு பார்த்தீங்களா, அந்த இதோட வந்துட்டு சேர்த்துட்டு தண்ணி தேவையான அளவு மட்டும் சேர்த்துட்டு அப்படியே கிண்டி விட்ருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட அது நல்லா வெந்து வரட்டும். அப்படியே அது வெந்துக்கிட்டு இருக்க டைம்லேயே கிட்ட நான் சப்பாத்திக்கான இதையும் உருட்ட ஆரம்பிச்சிட்டேன். அது நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே இந்த கொத்தமல்லியை சேர்த்து இறக்கி இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ஃபேவரட்டான இது சப்பாத்திக்குனாலும் சரி பூரிக்குமே ஒரு சில நேரம் நான் செஞ்சு சாப்பிடுவேன். பட் மெயினாக சப்பாத்திக்கு இதை செஞ்சு பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு நம்மளுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து சப்பாத்தி மட்டும் ஷேப்லேயே வராது. அது ஒரு ஷேப்பில் வரும், நான் ஒரு பக்கம் உருட்டுவேன், அது ஒரு எப்பயாவது ஒரு தடவை நல்லா வரும். பட் எப்பயுமே நல்லா வரும்னு என்னால் சொல்ல முடியாது. பார்த்தீங்க அப்படின்னா சப்பாத்தியுமே நல்லா சாஃப்டாக சூப்பர்பாக வந்திருந்தது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்துட்டு வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபைனலி வீடியோட எண்டுக்கும் வந்தாச்சு. இந்த வீடியோ எனக்கு ஒரு ஹார்ட் டச்சிங் வீடியோ தான், சொல்லப்போனால் ஒரு மெமரபிளான ஒரு வீடியோ கூட. இன்னொரு அஞ்சாறு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தாலும் இதை பார்த்து ஒரு ஹாப்பினஸ் தான் அடையலாம். இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.